திப்பிலியை வச்சு நம்ம வீட்டில் சுலபமாக செய்யக்கூடிய மருத்துவ டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. திப்பிலி, சித்திரத்தை, அதிமதுரம், பனங்கற்கண்டு தலா 100 கிராம் எடுத்து அரைத்து தினமும் 2 கிராம் அளவு காலை மாலை இருவேளை தேனில் குழைத்து சாப்பிடும்போது சைனஸ், தும்பல், தலைபாரம் நோய்கள் குணமாகும். திப்ளி, அக்ரகாரம், அதிமதுரம் மூன்றும் சம அளவு எடுத்து அரைத்து தினமும் 1 கிராம் அளவு தேனில் குழைத்து சாப்பிடும்போது தொண்டையில் வளரக்கூடிய சதை விரைவில் குணம் கிடைக்கும். திப்பிலி 10, கிராம்பு 5, மிளகு 5, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆகியவற்றை தண்ணீரில் 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைத்து வாய் கொப்பளித்து வரும்போது காது, மூக்கு, தொண்டை சார்ந்துள்ள நோய்கள் குணம் கிடைக்கும். திப்பிலி வல்லாரை சாற்றில் ஊற வைத்து காய வைத்து பொடி செய்து தினமும் 2 கிராம் பொடியை தேனில் குழைத்து சாப்பிடும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். திப்பிலி எலுமிச்சை சாற்றில் ஊற வைத்து காய வைத்து பொடி செய்து தினமும் 2 கிராம் பொடியை தேனில் குழைத்து சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சல், ஏப்பம் போன்றவை குணமாகுங்க.